ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசுவின் நல்ல நாமத்தில் இந்த காலவேளையில உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தை கொடுப்பது மிகுந்த மகிழ்ச்சியாக கருதுகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. எபேசியர் நாலாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினோராவது வசனம். மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றியும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமனப்பட்டவர்களாகி கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூரண புருஷராகும் வரைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இதுல பூரண புருஷராகும் வரைக்கும், ஒரு மனுஷன் பூரணராகும் வரைக்கும் என்று இந்த வார்த்தையில நான் வாசிக்கிறோம். அரைகுறை ஆசீர்வாதம் அல்ல, அரைகுறை வளர்ச்சி அல்ல, ஒரு பூரணமான வளர்ச்சியை ஆண்டவர் விரும்புகிறார். ஏதோ பாதி வளர்ந்திருக்கு பாதி வளரல அப்படின்றது அல்ல. ஒரு மரமோ அல்லது ஒரு செடியோ ஒரு மனுஷனோ அல்லது ஒரு தொழிலோ வருமானங்களோ அல்லது ஒரு பிள்ளையோ எதுவா இருந்தாலும் ஒரு பூரணமான வளர்ச்சி இருக்க வேண்டும். அரைகுறையை யாரும் விரும்புகிறது இல்லை. அரைகுறை வளர்ச்சியை யாரும் எதிர்பார்க்கிறதும் இல்லை, அல்லது அவர்கள் விரும்புகிறதும் இல்லை, அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறதும் இல்லை. அது மாதிரிதான் பைபிள் சொல்கிறது, பூரண புருஷராகும் வரைக்கும். பூரண புருஷர், முழுமையான ஆசீர்வாதம், திருப்தியான ஆசீர்வாதம். வளர்ச்சி என்பது பூரணமா இருக்கணும். பூரண புருஷர். நீங்களும் நானும் ஒருவேளை ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், ஆனால் பூரண புருஷர், பூரணமான ஒரு வளர்ச்சியை தேவன் விரும்புகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வளர்ச்சி எப்படி இருக்கிறது? நீங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்துல எப்படி வளர்ந்திருக்கிறீர்கள்? உலக காரியங்கள்ல ஒருவேளை நீங்கள் வளர்ந்திருக்கலாம், நல்ல வளர்ச்சி உள்ள ஆளா இருக்கலாம். ஒருவேளை பொருளாதாரத்துல நீங்கள் வளர்ச்சியான ஆளா இருக்கலாம். அல்லது உங்களுக்கு தெரியாத நபர் யாரும் இல்லை, எல்லாரும் எனக்கு தெரியும், எல்லாரும் நான் அழைத்தால் வருவார்கள், அல்லது நான் சொன்னால் செய்வார்கள், அப்படி ஒரு வளர்ச்சி நீங்கள் இருக்கலாம். ஒருவேளை சரீர வளர்ச்சியா இருக்கலாம். சவுலை போல பைபிள் சொல்லுகிறது பாருங்க, அவன் தோளுக்கு கீழே தான் எல்லாரும் இருப்பாங்களாம். அவ்வளவு பெரிய வளர்ச்சி உள்ளவன் சவுல். சரீர வளர்ச்சியா இருக்கலாம்.
ஆனால் தேவன் சொல்லுகிற அந்த வளர்ச்சி என்ன? கர்த்தர் எந்த வளர்ச்சியை எதிர்பார்க்கிறார்? பூரண புருஷராகும் வரைக்கும். பூரண புருஷர், முழுமையான வளர்ச்சி தேவன் விரும்புகிறார். ஆவிக்குரிய வளர்ச்சி. ஒரு தேவ மனுஷன் அல்லது ஒரு தேவ மனுஷி ஆவிக்குரிய வளர்ச்சியில எது வளர்ச்சி அடைய வேண்டும், எப்படிப்பட்ட வளர்ச்சி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று பவுல் இந்த எபேசு சபைக்கு எழுதுகிறார் என்பதை வேகமாக உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே சொல்லும்போது, முதலாவதாக, அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவனவன் பிறனுடைய மெய்யை பேச கடவன். அப்ப பூரண புருஷராகணும், நல்ல வளர்ச்சி அடையணும், ஆவிக்குரிய வளர்ச்சி உங்க வாழ்க்கையில அதிகமா இருக்கணும் அப்படின்னா பொய்யை களைந்து பிறருடைய மெய்யை பேச கடவர்கள். பொய் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். உண்மை உள்ள மனுஷன் பூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். உண்மை நம்முடைய வாழ்க்கையில் மிக அவசியமாயிருக்கிறது. சின்னதிலையும் உண்மையா இருக்கணும், ஒத்த ரூபாயிலையும் உண்மையா இருக்கணும், பத்து ரூபாயிலையும் உண்மையா இருக்கணும். அப்பதான் நாம லட்சங்களுக்கு உண்மையா இருப்போம். கொஞ்சத்தில் உண்மையா இருக்கிறவனை அநேகத்தில தேவன் அதிகாரியாய் மாற்றுகிறார். நீங்க சிறிய காரியத்துல நீங்கள் உண்மையா இருக்கிறீர்களா? பொய்யை களைந்து நீங்கள் உண்மை பேசுகிறீர்களா? உண்மை பேசுகிற ஒரு நபரை தேவன் எதிர்பார்க்கிறார். தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையில தோல்விக்கு காரணம் ஆண்டவர் அல்ல, தோல்விக்கு காரணம் பிசாசு அல்ல, தோல்விக்கு காரணம் உங்களிடத்துல உண்மை இல்லாததான் நீங்கள் தோற்று போவதற்கு காரணம். இரவு பகல் பாராமல் நீங்கள் படித்தும், இரவு பகல் பாராமல் உழைத்தும், எல்லாம் கஷ்டப்பட்டாலும் லாபமும் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, ஏனென்று தெரியவில்லை என்றால் உங்களுடைய ஜீவியத்துல பொய் என்கிற ஒரு பிசாசு உங்களுடைய வாழ்க்கையை அழுத்தி கொண்டிருக்கிறது. பொய் என்கிற ஒரு சத்துரு உங்களை உயர விடாமல் தடுக்கிறான். ஆனால் இன்றைக்கு பூரண புருஷராகும்படியாக பொய்யை களைந்து பிறருடைய மெய்யை பேச கடவும். அடுத்தவர்களை பத்தி பேசுவது நமக்கு தேவன் கொடுத்த காரியம் அல்ல. தேவன் ஒரு மனுஷனை அடுத்தவர்களுடைய குறைகளை பேசுவதற்கு தேவன் ஒத்துக்கொள்ள மாட்டார்.
பைபிள் சொல்லுகிறது பிரியமானவர்களே, உள்ளதை உள்ளதென்றும், மத்தேயு ஐந்து முப்பத்தி ஏழுல உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சகரியா எட்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே வாசிக்கிறோம், அவனவன் பிறனுடைய உண்மையை பேசுங்கள், அவனவன் பிறனுடைய உண்மையை பேசுங்கள். அடுத்தவங்களை பத்தி நம்ம பேசுறோம்னா அவங்களுடைய உண்மையை பேசுங்க, பார்த்ததை பேசுங்க, பார்க்காத காரியத்தை பேசி நீங்கள் பிறனுடைய பொய்யை, அதாவது அவர்கள் செய்யாதவைகளை நீங்கள் பேசி அவர்கள் ஜீவனை அழிப்பது மாத்திரமல்ல, உங்கள் வளர்ச்சியையும் நீங்கள் தடுக்கிறீர்கள். அதனாலதான் வளர்ச்சி இல்லை, அதனாலதான் முன்னேற்றம் இல்லை, அதனாலதான் சபை வளராம இருக்கு, அதனாலதான் குடும்பம் வளரல, அதனாலதான் பொருளாதாரத்துல வளரல, அதனாலதான் அடிக்கடி வியாதி, அதனாலதான் குடும்பத்துல அடிக்கடி சண்டை. அடுத்தவர்களை பேசும்போது நம்முடைய ஆசீர்வாதத்தை நாம் கெடுக்கிறோம் என்பதை மறந்து விடாதிருங்கள். பிரியமானவர்களே, பிறனுடைய உண்மையை பேச வேண்டும், பொய்யை பேச கூடாது. பொய் நாவு கர்த்தருக்கு அருவருப்பானது என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்தவர்களை பற்றி பொய் பேசுவது கர்த்தர் அதை அருவருக்கிறார். தேவன் அதை விரும்பவில்லை. பிறனுடைய பொய்யை பேசாதிருங்கள். பார்க்காத ஒன்றை பார்த்தேன் என்று சொல்லாதிருங்கள். கேட்காத ஒன்றை நான் கேட்டேன் என்று சொல்லாதிருங்கள். பிறர் சொல்லுகிறதை வைத்து ஒரு மனிதனை நீங்கள் நியாயம் தீர்க்காதிருங்கள். நிறைய நேரங்களை நாம் அப்படிதான் செய்யறோம். யாராவது ஒருத்தர் ஒருத்தரை பத்தி ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா அதை அப்படியே நம்பி அவங்கள பகைச்சிடுறோம், அவங்கள வெறுத்துறோம், அவங்கள்ட்ட பேச மாட்டேங்கிறோம். ஐயோ அவங்க அப்படி சொன்னாங்க, இவங்க இப்படின்னு, அவங்க பத்தி அப்படி சொன்னாங்க, இப்படி சொன்னாங்க. நீங்க பாத்தீங்களா? நீங்க பேசுனீங்களா? இல்ல. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்கிற தவறுகளை தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து பொய்யை களைந்து பிறனுடைய மெய்யை பேச கடவோம். பிறனுடைய மெய்யை, அடுத்தவருடைய உண்மையை பேசுவோம். எதற்காக அடுத்தவருடைய பொய்யை பேச வேண்டும்? நூறு சதவீதம் ஒருத்தரை குறிச்சு தெரியாம அவங்கள குறிச்சு தெரியும்னு சொல்ல வேண்டாம். ஐம்பது சதவீதம் இல்ல, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஒரு மனிதனுடைய ஒரு மனுஷனை பத்தி நமக்கு தெரிஞ்சாலும் அந்த ஒரு பர்சன்டேஜ், அதாவது நூறு பர்சன்டேஜ் தெரியாம யாரையும் பேசக்கூடாது. அப்படி பேசுவீர்களே ஆனால் நீங்கள் பொய்யார், நீங்கள் பொய்யர். பரிசுத்தத்தை தேடுங்கள், உண்மையை தேடுங்கள். தேவ சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் பிற ஆண்டவரே அடுத்தவங்களை பத்தி பேசிட்டேன், அடுத்தவங்க கஷ்டத்தை உணராம பேசிட்டேன், அடுத்தவங்க வேதனை உணராம பேசிட்டேன், அடுத்தவங்களுடைய அழுகையை அற்பமா நினைச்சிட்டேன், அடுத்தவங்களுடைய கண்ணீரை அசால்ட்டா நினைச்சிட்டேன், என்னை மன்னிங்கன்னு ஆண்டவர் சமூகத்துல அழுது ஒப்பாரி வைத்து அழுது நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களே ஆனால் தேவன் உங்களை மன்னித்து உங்களை ஆசீர்வதிக்க, உங்களை பூரண புருஷராக்க கர்த்தர் உதவி செய்வாராக.
ரெண்டாவது பவுல் எபேசியருக்கு சொல்லும்போது ரெண்டாவது ஒரு காரியத்தை சொல்றார். எபேசியர் நாலு இருபத்தி எட்டுல நாலு இருபத்தி எட்டு சாரி நாலு இருபத்தி ஆறு, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. ஒரு பூரண புருஷன் ஆகணும்னா எரிச்சல் படக்கூடாது. சிலருக்கு எப்ப பாரு எரிச்சல், காலைல எந்திரிச்சா எரிச்சல், மதியானம் மதிய மதியானம் எரிச்சல், சாயங்காலம் ஒரு பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தா எரிச்சல், கணவன் வேலை விட்டு வந்தா எரிச்சல், ஆபீஸ் போனா எரிச்சல், ஸ்கூலுக்கு போனா எரிச்சல், எதை பார்த்தாலும் எரிச்சல், அப்படியே டென்ஷனாவே அலையிறது, அப்படியே கோவப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, எரிச்சல். பைபிள் சொல்லுகிறது சங்கீதம் முப்பத்தி நாலு பதினாலுல, சமாதானத்தை தேடி அதை பின்பற்றுங்கள். சமாதானத்தை தேடுங்க, எரிச்சல் உங்களை விட்டு வெளியேறட்டும். எரிச்சல் தேவையில்லை, எரிச்சல் வேண்டாம். எரிச்சல் எரிச்சல் உண்டாக உண்டாக உங்களுடைய ஆசீர்வாதங்களை நீங்களே கெடுக்கிறீங்கன்னு அர்த்தம். சில காரியங்களை நம்ம எரிச்சல் பட்டு நம்ம திட்டி பெரியவங்களை, தகப்பனை, தாயை, நம்முடைய முதலாளிய, நமக்கு மேல் அதிகாரிகளை கோவப்பட்டு திட்டி நம்ம எத்தனை காரியங்களை இழந்திருக்கிறோம் என்பதை யோசித்து பாருங்கள். ஆண்டவரே, நான் அநேக காரியங்களை எரிச்சல் பட்டு நான் இழந்திருக்கிறேன். ஆண்டவரே, நீ தந்த ஆசீர்வாதங்களையும் நீ தந்த வெற்றிகளையும் மறந்து இந்த எரிச்சல் என்கிற பிசாசு நிமித்தமாய் அனைத்தையும் இழந்திருக்கிறேன். என்னை நீர் தொடும், என்னை நீர் ஆசீர்வதியும், என்னை பக்குவப்படுத்தும், என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று சொன்னால் தேவன் இன்றைக்கு உங்கள் எரிச்சலை எல்லாம் கர்த்தர் மாற்றுவாராக. எரிச்சல் வேண்டாம். பிரியமானவர்களே, எரிச்சல் என்பது சில நேரங்களில் வெளியே தெரியாது. சில நேரங்களில் நமக்குள்ளே நாம் வச்சிருப்போம். ஒரு நபரை குறித்து சொன்னா கோபம் வரும் நமக்கு. இவனா, இவனை போயா, இவனை போய் நான் பாக்குறதா, இவனை போய் நான் பேசுறதா, இவன் நம்ம கூடயா, அந்த ஒரு எரிச்சல். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எரிச்சல் உங்களை அழித்து விடும். எரிச்சல் உங்களுடைய ஜீவியத்தை அழிக்கும். எரிச்சல் உங்களுடைய வாழ்க்கையை அழிக்கும். நீங்கள் எரிச்சல் பட பட பெரிய பெரிய நன்மைகளையும் பெரிய பெரிய ஆசீர்வாதங்களையும் நீங்கள் இழந்து போவீர்கள். கண் காலையில எழுந்த உடனே எரிச்சல், பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா எரிச்சல், கணவனை வேலைக்கு அனுப்பும்போது எரிச்சல், நல்ல வார்த்தைகள் வாயில வருகிறது இல்லை. ஏனென்றால் கோபத்தின் உச்சம்தான் எரிச்சல்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் முதலாவது பைபிள்ல முதல் கொலை எப்படி நடந்தது? எரிச்சல், கோபம், பொறாமை. காயின் ஆபேல் அவங்க சம்பவத்தை உங்களுக்கு தெரியும். சகோதரிடத்துல கேட்கும்போது அவன் எரிச்சல் அடைந்தான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யோனா குறித்து வாசிக்கும் போது ஆமணக்கு செடி பட்டு போனது, ஒரே நாள்ல வளர்ந்து ஒரே நாள்ல பட்டு போனது. ஆண்டவர் கேட்கும் போது பைபிள் சொல்லுகிறது, அவன் சொல்றான், நான் சாகும் வரை எரிச்சலா இருப்பது நல்லதுன்றான். எரிச்சல் உங்கள் வாழ்க்கையை அழித்து விடும், உங்களுடைய ஆசீர்வாதங்களை கெடுக்கும். பிரியமானவர்களே, மனம் திரும்புங்கள், மனம் திரும்பி ஒப்பு கொடுங்கள். தேவையில்லாம எரிச்சல் அடைகிறது ஆசீர்வாதம் உண்டாக்காது பிரியமானவர்களே. மூன்றாவது, ஒரு பூரண புருஷன் ஆகணும்னா அவன் எப்படி இருக்க வேண்டும்? எபேசியர் நாலு இருபத்தி எட்டுல சொல்லும் போது சொல்றார், திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன். அப்ப மூணாவது, நலமான வேலை செய்து வேலை செய்ய பிரயாசப்படணும், வேலை செய்யணும். வேலை செய்யாமல் வேலை செய்யாதிருக்கிறவன் சாப்பிடாதிருக்க கடவன். நலமான வேலை செய்யணும், கைகளினால வேலை செய்யணும், உழைக்கணும், கஷ்டப்படணும், வேர்வை சிந்தி வெற்றிக்காக உழைக்க வேண்டும். சோம்பேறி தேவன் விரும்பல. சோம்பேறியை தேவன் ஆசீர்வதிக்க மாட்டார். சோம்பேறி தேவன் உயர்த்த முடியாது. சோம்பேறியை தேவன் விரும்புகிறதே இல்லை. சுறுசுறுப்புள்ளவன், பைபிள் சொல்லுது, சுறுசுறுப்புடைய கைகள் ஆளுகை செய்யும். நீதிமொழிகள் அப்படிதான் சொல்லு. நலமான வேலை செய்யுங்க, சோம்பேறியா இருக்காதீங்க. சோம்பேறி ஆசீர்வதிக்கப்படவே மாட்டான். ஜெபிக்காதவன் சோம்பேறி. பிரியமானவர்களே, சோம்பேறித்தனத்தை மாற்றுங்கள். அடுத்தவர்களை காயப்படுத்தி வாழாதீங்க. நலமான வேலை செய்ய பிரயாசப்படுங்க, நல்ல வேலை செய்ய பிரயாசப்படுங்க. அடுத்தவர்களை அழிப்பதற்காக பணத்தை வாங்கி கூலிக்கு மாரடிக்கிற வேலை ஒரு நாளும் செய்யாதிருங்கள். மற்றவர்களுக்கு மற்றவர்கள் மேல் பொறாமைப்பட்டு எரிச்சல் அடைந்து உங்கள் உழைப்பை தவறாக பயன்படுத்தாதிருங்கள். நலமான வேலை செய்ய பிரயாசப்படுங்கள். நலமான வேலை செய்யுங்கள். ஒரு நாளும் வெட்கப்பட்டு கெட்டு போக மாட்டீர்கள். ஐந்தாவது, எபேசியர் நாலு இருபத்தி ஒன்பது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்வார்த்தைகள் உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு புரோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். மத்தவங்களுக்கு புரோஜனமான வார்த்தைகளை பேசணும். சும்மா ஏனோ தானான்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. அளப்புகிற மூடன் விழுவான் அப்படின்னு பைபிள் சொல்லுது. தேவையில்லாம பேசுறது, புரோஜனமானதை பேசணும். இப்ப சபையிலே இப்ப எடுத்துக்கோங்களேன், சாட்சி சொல்றாங்க. சாட்சி தேவையானதை சாட்சி சொல்லணும். இது நடந்துச்சு, இது நடந்துச்சு, இங்க போன இப்படி நடந்துச்சு, கர்த்தர் என்னை விடுவி விடுவித்தார். சாட்சின்னு அதுதான் சாட்சி. தேவையில்லாம கண்டதையும் பேசி நேரத்தை வீணாக்கி, அடுத்தவங்க ஜெபத்தையும் வீணாக்கி, செய்திய நேரத்தை குறைச்சி வீணாக்கி, அப்படிலாம் இருக்கக்கூடாது. நீங்க பேசுறீங்கன்னா அது புரோஜனமா இருக்கணும். நீங்க ஒரு வார்த்தை பேசுறீங்கன்னா அது புரோஜனமான வார்த்தையை பேசணும். சும்மா நான் தான் பெரிய ஆளு, எனக்கு தான் தெரியும்னு பேசக்கூடாது. தேவன் அதை விரும்பல. வீண் வார்த்தைகளை அலப்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. மூட நெடுகப்பை தண்டிக்கப்படுகிறான். பைபிள் சொல்லுகிறது, அதிகமா பேசுறதுனால ஆண்டவர் ஜெபத்தை கேட்டுருவாருன்னு சிலர் நினைக்கிறாங்கன்னு சொல்லி மத்தேயு ஆறாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். வீண் வார்த்தைகளை பேசாமல் ஜெபத்துல கருத்தாய் பேசணுமா. புரோஜனம் உண்டாக பேசுங்க. அடுத்தவங்களுக்கு புரோஜனமா, உங்களுக்கு புரோஜனமா? ஒரு ஆள்கிட்ட பேசுறீங்கன்னா இந்த ஆள்கிட்ட நான் பேசுறேன், இதனால எனக்கு என்ன லாபம், இதனால அவங்க நல்லா இருப்பாங்களா, இதனால அவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்களா? புரோஜனம் உண்டாக பேசுங்க. பத்து பைசாவுக்கு புரோஜனம் இல்லாததெல்லாம் பேசாதீங்க. நயா பைசாவுக்கு புரோஜனம் இல்லாத காரியத்தை பேசாதீங்க. நீங்க பேசுற வார்த்தைகள் அவர்களுக்கு புரோஜனம் உண்டாக பேசுங்கள். உங்களுக்கும் புரோஜனம் இருக்கணும், அவங்களுக்கும் புரோஜனம் இருக்கணும். யாருக்குமே உதவாத காரியத்தை பேசி பேசி சிலர் அப்படித்தான் சொன்னதவே சொல்லுவாங்க. ஒரு காரியத்தை விட மாட்டாங்க, அதுவே பேசிக்கிட்டே இருக்கிறது, சொல்லி சொல்லி காமிக்கிறது. அடுத்தவங்களை வேதனைப்படுத்தி வேதனைப்படுத்தி சொல்லி சொல்லி காமிச்சு அவங்கள அள வச்சு எல்லாம் தப்பு, அதெல்லாம் வேண்டாம். நலமான வார்த்தைகளை பேசுங்க.
ஐந்தாவது நாலாம் அதிகாரம் முப்பதாவது வசனம் பாருங்க. அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தக்கூடாது. ஒரு பூரண புருஷன் எப்படி இருப்பானா? பரிசுத்த ஆவியானவரை தன் இருதயத்துல சுமக்கிறவனா இருப்பான். பரிசுத்த ஆவியானவரை குறிச்சு அவரை வேதனைப்படுத்த மாட்டான். ஒரு விசுவாசி பரிசுத்த ஆவி பெற்றிருக்காங்களா? பரிசுத்த ஆவி பெற்ற ஒரு விசுவாசி எப்படி இருக்கணும்? பிரியமானவர்களே, உங்கள் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளும். ஏழைகளுக்கு இறங்குகிறவர்களாயிருங்க. அருமையான தேவனுடைய பிள்ளையே, பரிசுத்த ஆவியை ஒரு நாளும் துக்கப்படுத்திடாதீங்க. ஏண்டா இவனா இவனுக்கு பரிசுத்த ஆவியை கொடுத்தேன்னு அவரு கேட்கிற மாதிரி வச்சிடாதீங்க. பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தா அவன் வாழ்க்கையே மாறும். டோட்டல் எல்லாம் வாழ்க்கை முழுவதும் மாற்றம். உங்களுடைய ஜீவியத்துல மாற்றங்கள் அவசியம். இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக எப்படி இருந்தேன் அப்படியே தான் இப்பவும் இருக்கேன் அப்படின்னா நீங்க ஏற்றுக்கொண்டது விருதா, வேஸ்ட். இயேசு கிறிஸ்துவை மகிமை படுத்துங்கள். பைபிள் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதே. சிலரை நாம் கேலி கிண்டல் செய்கிறோம். சிலர் ஜெபிக்கும் போது நாம் அவர்களை கிண்டல் செய்கிறோம். ஏலி அப்படித்தான் அன்னாளை கேலி செய்தான். ஆனா பைபிள் சொல்லுகிறது, ஒன்னு சாமுவேல் இரண்டாம் அதிகாரத்துல கர்த்தர் அன்னாளின் ஜெபத்தை கேட்டார். உடனே அன்னாளுக்கு ஒரு குழந்தையை கொடுத்தார். அந்த குழந்தை தான் சாமுவேல். பரிசுத்த ஆவி துக்கப்படுத்தாதிருங்கள். வீண் வார்த்தை எல்லாம் பேசாதீங்க. அன்னாளுடைய ஜெபம் எப்படி இருந்துச்சு ஆலயத்துல? ஆண்டவரே எனக்கு ஒரு ஆண் பிள்ளை கொடுத்தால் உமக்கே, அவ்வளவுதான், வேற பேச்சே இல்லை. அப்புறம் துக்க முகத்தோட அவ இல்லை. அன்னாளுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். வீண் வார்த்தை பேசல, பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தல. கர்த்தர் கொடுத்த பரிசுத்த ஆவியானவருக்கு உண்மை உள்ளவளா வாழ்ந்தா. ஏலி தவறான காரியத்தை அன்னாளை குறிச்சு பேசும்போது கூட அன்னாள் கர்த்தருடைய சமூகத்துல அப்படியே பரிசுத்தமா தன்னை காத்துக்கிட்டா. ஆண்டவனே அப்படியல்ல ஆண்டவனே, நான் மனக்லேசம் உள்ள ஸ்திரீ அப்படின்னு அவ சொல்றா பாருங்க. ஒரு நாளும் பரிசுத்தாவியானவரை அவ துக்கப்படுத்தல, பரிசுத்தாவியானவரை அவ உயர்த்துறா. பிரியமானவர்களே, நீங்களும் அப்படித்தான். ஆறாவது எபேசியர் நாலு முப்பத்தி ஒன்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
சகல சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. துர்க்குணம் உங்களை விட்டு நீங்க கடவது. தேவையில்லாத குணம், மதுபானம், சிகரெட்டு, பீடி, போதை வஸ்துகளுக்கு அடிமையா இருக்கிறது, இதெல்லாம் விட்டுருங்க. துர்க்குணம் இதை உங்களுக்கு சொல்ல வேண்டாம். துர்க்குணம், இதெல்லாம் துர்க்குணம் துர்க்குணம் என்பதை நீங்கள் மற்றவர்களுக்கு போதிக்கிற நீங்க அறிந்து கொள்வீர்கள், அறிந்திருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். கடைசியாக முப்பத்தி ரெண்டாவது வசனம், ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். கடைசியா உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் பூரண புருஷர் ஆக வேண்டுமானால் மற்றவர்களை மன்னிக்க கர்த்தர் உதவி செய்வார். மற்றவர்களை மன்னிக்க கத்துக்கிடுங்க. பெத்த பிள்ளைகளை மன்னிங்க. உங்க பிள்ளைகளை மன்னிச்சிருக்கீங்களா? சில நேரங்களை பெத்தவங்க அஞ்சு நாள் பத்து நாள் பிள்ளைகள்கிட்ட பேசாம இருக்கிறீங்க, கணவன்கிட்ட பேசாம இருக்கீங்க, மனைவிட்ட பேசாம இருக்கீங்க. மாற்றம் தேவை. தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, இந்த நபரை நான் மன்னிக்கிறேன் ஆண்டவரே. ஒரே வீட்டுக்குள்ள பேசாம இருப்பீங்க, பக்கத்து பக்கத்து வீடா இருக்கும் பேசாம இருப்பீங்க. பிரியமானவர்களே, தேவ சமூகத்துல ஒப்பு கொடுப்போமா? நம்ம எல்லாரும் கண்ணை மூடி ஆண்டவருடைய சமூகத்துல ஒருவருக்கு ஒருவர் மன்னிக்கிறவர்களா, ஒருவர் ஒருவர் ஏற்றுக்கொள்ளுகிறவர்களா. இந்த ஏழு காரியம் சொன்னேன் பாருங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மெய்யை பேசணும், எரிச்சலை விடணும், நலமானதை பேசணும், நலமான வேலை செய்யணும், புரோஜனம் உண்டாக பேசணும், பரிசுத்தாவியை துக்கப்படுத்தக்கூடாது, துர்க்குணத்தை விட்டு விலகணும். கடைசியாக ஒருவருக்கொருவர் மன்னிக்க வேண்டும். ஒருவர் ஒருவர் மன்னிக்க வேண்டும். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபமனோமா? பரிசுத்த பிதாவே, சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்களுடைய ஜீவியத்துல ஆண்டவரே நாங்கள் உமக்கு பிரியமாய் வாழ கர்த்தர் கிருபைதார். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வீராக. உங்களுடைய பிள்ளைகள் எந்தெந்த விதத்துல குறைபட்டிருக்கிறார்களோ, இந்த ஏழு காரியத்துல ஏதாவது ஒரு காரியத்திலே குறைவா இருப்பார்கள் ஆனால் குறைவை நீர் நிறைவாக்குவீராக. ஆசீர்வதியும். இந்த குழுவில் இருக்க ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.